வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். எதிர்காலத்தில் ஜனாதிபதி தேர்தலிலேயோ பொது தேர்தலிலோ தான் போட்டியிடப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதியும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மைத்ரிபால சிறிசேனா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் தேர்தலில் பொலனறுவை மாவட்டத்தில் தனது மகன் தம்ம சிறிசேனா போட்டியிடுவார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தாம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அரசியலை தொடர்ந்தும் முன்னெடுப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பாடசாலை பருவத்திலிருந்தே தொழில் முனைவு பற்றிய புரிதலும் பயிற்சியும் மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். மாற்றமடையும் புதிய கல்வி முறையின் மூலம் ஒன்பதாவது வகுப்பு படிக்கும் மாணவர்கள் பெற்றோருடன் கலந்தாலோசித்து எதிர்கால வாழ்க்கையை தெரிவு செய்ய வாய்ப்பளிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அறிவு, மனப்பான்மை மற்றும் திறன்களை கொண்ட பிரஜையை உருவாக்குவது கல்வியின் அடிப்படை நோக்கம் என்றும் முன்பள்ளி கல்வியில் இருந்தே திறன்கள் மற்றும் மனப்பான்மைகளை வளர்ப்பதற்கு தேவையான அடித்தளத்தை தயாரிப்பது அவசியம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அதற்காக யுனெஸ்கோ தேசிய கல்வி நிறுவனம் மற்றும் பிற அறிஞர்களின் ஒத்துழைப்புடன் ஒரு திட்டம் தொடங்கப்பட்டது. எதிர்காலத்தில் பாடசாலைகளிலும் இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா நாடாளுமன்றத்தில் விசேட உரையொன்றை நிகழ்த்தியுள்ளார். கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கையை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் ஜனாதிபதி இதன்போது உரையாற்றியுள்ளதாகவும் நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவின் கோரிக்கைக்கு அமைய நேற்று முதல் இரண்டு நாட்களுக்கு விசேட நாடாளுமன்ற அமர்வை நடத்துவதற்கு சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபயவர்த்தனவினால் அனைத்து உறுப்பினர்களுக்கும் எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கு அமைய கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கை தொடர்பில் இதன்போது விவாதிக்கப்பட இருந்தது. எனினும் இலங்கை தமிழரசு கட்சியின் பெரும் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான இரா சம்பந்தன் காலமானதை அடுத்து கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கை தொடர்பான விவாதம் பிற்போடப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா குறித்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் விசேட உரையொன்றை நிகழ்த்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்புரிமை மற்றும் செயலாளர் பதவியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரவை நீக்குவதற்கு கட்சி எடுத்த தீர்மானத்தை இடைநிறுத்த கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதவியிலிருந்து தன்னை நீக்குவதற்கு எதிராக தயாசிறி ஜெயசேகர மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். மைத்ரிபால சிறிசேனா உள்ளிட்டோருக்கு எதிராக தயாசிறி ஜெயசேகர சமர்ப்பித்த அந்த மனுவை பரிசீலித்த கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஜப்பானுக்கு சென்றுள்ள இலங்கைக்கான வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி அந்த நாட்டின் முன்னாள் வெளிவிவகார அமைச்சரும் தற்போதைய அமைச்சரவையின் தலைமைச் செயலாளருமான ஹயாசி யோசிமாவை டோக்கியோவில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்போது இலங்கையின் பொருளாதார நிலைமை மற்றும் கடன் மறுசீரமைப்பு செயல்முறையின் முன்னேற்றம் தொடர்பாக விளக்கம் அளிக்கப்பட்டதாக அமைச்சர் அலி சப்ரி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜப்பான் நிதியமைச்சர் ரியோஜி கொய்சுமியையும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி சந்தித்து கலந்துரையாடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெலவின் மனுவை பரிசீலிப்பது தொடர்பான தீர்மானம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி அறிவிக்கப்படும் என மேல்முறையீட்டு நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தரமற்ற தடுப்பூசிகளை கொள்வனவு செய்தமை தொடர்பான வழக்கு விசாரணை முடியும் வரை முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல விளக்கமறியலில் வைக்குமாறு மாளிகாகந்த நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த உத்தரவை செல்லுபடியற்றதாக்கி உத்தரவிடக் கோரி அவர் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் குறித்த மனுவை தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது கிடைக்கும் நெல் அறுவடையின் அளவை எதிர்வரும் ஆறு மாதங்களில் இரட்டிப்பாக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா வழங்கியுள்ள இலக்கை அடைவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இதற்காக தொழில்நுட்ப பொதியொன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பாரம்பரிய விவசாய தொழிலுக்கு அப்பால் அதிகரித்து வரும் உணவு தேவையை பூர்த்தி செய்யும் பொறுப்பை விவசாய அமைச்சு வெற்றிகரமாக நிர்வகித்து வருகின்றது. விவசாயத்துறைக்கு போதிய தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்துவதன் பலன் ஏற்கனவே கிடைத்துள்ளதாகவும் விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு நாடாளுமன்றத்தினால் மூன்று மாதங்களுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபயவர்தன தலைமையில் நாடாளுமன்றம் நேற்று காலை ஒன்பது முப்பதற்கு கூடியது. பிரதான நடவடிக்கைகள் அனைத்தும் முடிவடைந்த நிலையில் எதிர்க்கட்சியின் பிரதம அமைப்பாளர் லக்ஷ்ம கிரியல்லவினால் நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் விடுமுறைக்கான முன்மொழிவு வைக்கப்பட்டது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு இன்று முதல் மூன்று மாதங்களுக்கு விடுமுறை அளிக்குமாறு அவர் முன்மொழிந்தார். இதனை tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கயேந்திரகுமார் வழிமொழிந்தார். இதனை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு நாடாளுமன்றத்தினால் மூன்று மாதங்களுக்கு விடுமுறை வழங்க இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அதிகார பகிர்வு தொடர்பான tamil தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனின் பணிகளை நிறைவு செய்வதே அவருக்கு அளிக்கக்கூடிய சிறந்த கௌரவமாக இருக்கும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இரா சம்பந்தனின் மறைவு தொடர்பில் நாடாளுமன்றத்தில் விசேட உரையொன்றை நிகழ்த்திய தமது இரங்கலை தெரிவித்த போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். மிகவும் கடினமான காலகட்டங்களில் அவருடன் இணைந்து பணியாற்றும் வாய்ப்பு எமக்கு கிடைத்தது. இரா சம்பந்தன் ஆற்றிய பங்களிப்பை நன்றியுடன் நினைவு கூறுகின்றேன். அவர் tamil ஐக்கிய விடுதலை முன்னணி மற்றும் tamil தேசிய கூட்டமைப்பு ஆகியவற்றை பிரதிநிதித்துவப்படுத்திய போதிலும் எப்போதும் இலங்கையின் ஆட்புல ஒருமைப்பாட்டிற்கு பங்காற்றினார். அதிகார பகிர்வு தொடர்பில் அவர் தனித்துவமான நிலைப்பாட்டை கொண்டிருந்தார். அவர் அதற்கு போதுமான பங்கை செய்ததாகவும் தாம் எண்ணுவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். அதனை நிறைவு செய்வதற்கு இன்னமும் கொஞ்சம் பங்காற்ற வேண்டியுள்ளதாகவும் அந்த பணிகளை நிறைவு செய்வதே இரா சம்பந்தனுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய கௌரவமாக இருக்கும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்து இணைந்திருங்கள் W W W dot Tamil news star dot com என்ற இணையதளத்தோடு. தமிழருவியில் தொடர்ந்தும் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். நெடுந்தீவு கடற்பகுதியில் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட இருபத்தி ஐந்து தமிழக மீனவர்களை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்திய மத்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிப்பதற்கு இந்திய மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மு க ஸ்டாலின் தமது கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார். அண்மை வாரங்களில் இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து அப்போதைய மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான புரிந்துணர்வை தொடர்ந்து இந்த பிரச்சினை நிலவுவதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் தமது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ள தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தங்களது தரப்பினர் கச்சத்தீவு ஒப்பந்தத்தை தொடர்ந்தும் எதிர்ப்பதாக தெரிவித்துள்ளார். அப்போதைய மத்திய அரசு இந்திய மீனவர்களின் உரிமைகள் மற்றும் நலன்கள் என்பவற்றிற்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையிலும் அவற்றை பறிக்கும் வகையிலும் கச்சத்தீவை முழுமையாக இலங்கைக்கு விட்டுக் கொடுத்ததாக மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அரசாங்கம் தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சியில் இருக்கின்ற போதிலும் இந்த பிரச்சனையை தேர்தல் நேரத்தில் மாத்திரம் பயன்படுத்திக் கொள்கிறது. கச்சத்தீவை மீட்பதற்கு குறிப்பிடத்தக்க அர்த்தமுள்ள எந்த முயற்சியையும் மேற்கொள்ளப்படவில்லை. தமிழகத்தைச் சேர்ந்த மீனவர்கள் எதிர்நோக்கும் இன்னல்களுக்கு நிரந்தர தீர்வு காண்பது காலத்தின் கட்டாயமாகும் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாதத்தை எதிர்க்கும் இராணுவ நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக தங்களது தரப்பிலிருந்தும் தொடர்ந்தும் தாக்குதல் நடத்தப்படும் என பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு தரப்பினரையும் பொதுமக்களையும் இலக்கு வைக்கும் தரப்பினருக்கு எதிராக பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் ஆப்கானிஸ்தானில் உள்ள தலிபான் அரசாங்கம் இதனை கண்டித்துள்ளது. அத்துடன் இது தங்களது இறையாண்மையை மீறும் செயல்பாடு எனவும் விமர்சித்துள்ளது. அதே நேரம் பாகிஸ்தான் தங்களது எல்லைக்குள் தாக்குதல் நடத்துமாயின் அதற்கு பதில் தாக்குதல் நடத்தப்படும் எனவும் ஆப்கானிஸ்தானின் தலிபான் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தாலிபான்கள் நாட்டை மீண்டும் கைப்பற்றியிருந்தது. பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே பதற்றங்கள் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.